அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த விழிப்புணர்வு நாடகம் யார் மனதையும் புண்பற்றும் வகையில் எடுக்கப்படவில்லை, போலிகளை அடையாளம் காமிக்கவே எடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரியப்படுத்துகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவர்தான் கல்லாப்பட்டி ஹஜரத்து. இந்தியாவிலேயே இவரை பார்க்க வராத ஆளே இல்லை. இவரோட ஃபேமஸ் என்னன்னா பில்லி சூனியம், செய்வின கோளாறு, வந்தது வராது, போனது போவாது, நின்றது நிற்காது, எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு மகத்தான நபர். தட்டு தகடு தாயத்து அனைத்தையும் ஓதி கொடுத்து இவர கல்லாப்பட்டியை நிறைக்கிறது இவரோட வேலை.
பணம் வருமா வராதா? பணம் வருமா வராதா? பணம் வருமா வராதா? பணம் வருமா வராதா? பணம் வருமா வருமா வராதா? பணம் வருமா வராதா? பணம் வருமா வராதா? பணம் வருமா?
அசத்து அசத்து பணக்கார பற்றி ஒருத்தர் மாட்டிட்டாரு. ஊர்லயே அவர் தான் பணக்காரராம். எப்படியாவது அவர் அழைச்சு போட்டுருக்க அசத்து.
அதான் நமக்கு வேலையே. என்ன புரியுதா இல்லையா? ஏமாறுற வரைக்கும் ஈஸியா ஏமாத்தலாம். ஏன்னா நீ போய் கூட்டிட்டு வா, ஏன்னா பணக்கார பாட்டி தான் பணத்தை நல்லா கறக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி என்ன பண்றோம், செட்டப் ஒன்று பண்றோம். ஏன்னா சுனி தடுக்கிற மாதிரியா பேய் எடுக்கிற மாதிரிலாம் ஒரு செட்டப் பண்ணணும்னு வச்சுக்கிறேன். அந்த ஆள் வர வைக்கிறோம். எப்படி வர வச்சு நம்ம என்ன பண்றோம், உண்மை நம்பணும். அந்த ஆளு நம்பிட்டான்னு சொன்னா பணத்தால கறக்கலாம். புரியுதா இல்லையா? முதல்ல கூட்டிட்டு போ, முதல் வேலையை அதுதான்.
வலைக்கம் ஹஜரத்து.
வலைக்கும் சலாம்.
ஹஜரத் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு. என்ன விஷயம்?
ஒரே வீட்டில் பிரச்சனையா இருக்கு. அது நீங்க தான் ஏதாச்சும் செஞ்சு தீர்த்து வைக்கணும்.
இந்த கல்லாப்பட்டி இதற்கு வந்த வரையும் நீங்க யாரையும் ஏமாத்துறதே கிடையாது.
சரி அது சரி.
நீங்க நம்பி வந்துட்டீங்க, கண்டிப்பா உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். என்ன கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சரி,
ஒரு கஸ்டமர் வந்திருக்கு, அவருக்கு பிரச்சனையா அவரை பார்த்துட்டு இல்லை கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துருங்க.
ரொம்ப லேட்டாகுமா? ரொம்ப லேட்டாகுமா? சரி, நான் வெளியூர் போகணும்.
அவரை பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்னன்னு
ஏன்னா ரொம்ப தூரம் நான் இங்கே.
நீங்க எந்த தூரமா இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம நீங்க சந்தோஷமா போவீங்க.
சரி சரி சரி.
அந்த மாதிரி போக வைப்பேன். சத்த பொறுங்க, அவரை பார்த்து வந்துருங்க. ஓகேவா? நீ பத்தாயிரம் வர சொல்லு தம்பி.
பத்தாவது யாரே? பத்தாவது பத்தாவது டோக்கன் வாங்கப்பா.
அந்த காலையில இருந்து உட்காந்துருக்கேன்.
ஆ, பத்தாவது வாங்க வாங்க வாங்க. முடிஞ்சு முடிஞ்சு.
சார் அப்படியே உட்காருங்க.
அப்படியே உட்காருங்க.
அப்படியே அப்படியே உட்காரு, அப்படியே மேல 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 உட்காராதீங்க.
உட்கார முடியுமா? கட்டில வைக்கவா?
என்ன பண்ணுது?
ஐயா, என்ன சுயின வச்சுட்டானுங்க. என் கை காலம் இழுத்துருச்சு, நடக்க முடியல.
சரி சரி,
என்ன என்ன சோறு கொண்டு போனா வாய் டப்புன்னு திறக்குது, அப்புறம் மூடிக்கிறது. தண்ணி குடிச்சா முன்னால போகுது, சாப்பிட்டா பின்னால போகுது. இதை நான் சரி பண்ண நீ கல்லாப்பட்டி ஆகிறதுன்னு கேள்விப்பட்டேன். நீ குணப்படுத்துவீன்னு நினைச்சேன். அது கண்டிப்பா நீ குணப்படுத்தி ஆகணும். எனக்கு எனக்கு வெளியே கூட போக முடியல. இப்படி பண்ணிவிட்டாங்க பாய் பசங்க. நீங்க தான் அதை குணப்படுத்தல, நல்லபடியா குணப்படுத்துறீங்களா? அது எவ்வளவு செலவுனா பிரச்சனை இல்லை, நான் காசு தரேன்.
என்கிட்ட இல்ல என்ன எல்லா எல்லா சின்னையும் வசப்படுத்தி வச்சிருக்கிற ஆள் தான். ஏன்னா எந்த சூனியமா இருந்தாலும் சரி நான் எடுத்துருவேன். அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம், சரியா?
அதை நம்பி தான் வந்திருக்கேன் கோட்டை. நீங்க தான் தீர்த்து வைக்கணும் அதை.
கண்டிப்பா கண்டிப்பா கவலைப்படாதீங்க. உங்க பேர் என்ன?
பிச்சை கண்ணு தம்பி.
சரி சரி
நீ கல்லாப்பட்டி கல்யாணத்துக்கு நீங்க தான் செய்யணும். சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு.
ஆஹா, நல்ல ஆளா இருப்பார் போலருக்கே, இவர்கிட்டே பார்த்துக்கிற வேண்டியதுதான். பயங்கரமா இருக்காரு. சரிதான்
அது இந்த கை நல்லா குணமாயிருச்சு. கருத்து ஃப்ரீயா இருக்குது, ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு, சரியா போச்சு.
சரியா போச்சுல? இது இதையும் சரி பண்ணி கவலைப்படாதீங்க.
ம்.
அவியா அவியா
அது இருக்கு இப்பதான் அது உடம்பா உடம்பா இருக்கு, சரிவாயிடுச்சு, சரியாயிடுச்சு.
சரி பாய் சார், சரி சரியாச்சா? எல்லா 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 பிரச்சனையும் போயிருச்சு.
உங்க மகிமே மகிமை இருக்கு. நீங்க எவ்வளவு கேட்டிய?
இருபத்தஞ்சாயிரம் கேட்டேன்.
நான் ஐம்பதாயிரம் ரூபாய் இந்தாங்க புரியுங்க.
இல்லை வேணாம், இருபத்தஞ்சாயிரம் கேட்டேன், அதை மட்டும் போதும்.
இல்ல நான் பல லட்சம் கிலோமீட்டர் சுத்தி வந்துட்டேன், எவனாலே குணப்படுத்த முடியல.
சரி
நீங்க தான் இதை குணப்படுத்தி சரியாக்கி இருக்கீங்க. என் மனசு நிறைஞ்ச சந்தோஷமா கொடுக்குறேன். இது நீங்க மாறாங்கன்னு வாங்கிக்கிங்க.
சரி, உங்க இஷ்டம்.
புரியுது? ஓகே, மாசலாம்.
சரத்தே, நான் ஏதோ நினைச்சு வந்தேன், இங்கே என்னமோ நடக்குது. கண்ணுக்கு நேராக பார்த்தா ஒண்ணுமே புரியல. சரியா, வந்தவங்களுக்கெல்லாம் குணமாக்கி அனுப்புறிய. நானும் பல லட்சம் கிலோமீட்டர் சுற்றி பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கல ஜரத்தி. சரியா, இந்தாங்க ரெண்டரை லட்ச ரூபா பணம் அட்வான்ஸாக வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அட்வான்ஸ் வாங்குறது இல்லையே.
இல்லை வச்சுக்கிறீங்க அஜரத்தி.
இல்லை நான் வாங்குறது இல்லை.
அப்பெல்லாம்
ஏன்னா இந்த நம்பிக்கையாக இருக்கிற எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணி கொடுக்குறேன். அட்வான்ஸ் வாங்குறது இல்லையா?
இல்லை, உங்க நம்பிக்கையை நான் பார்த்துட்டேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்ட இடத்துல ஐம்பதாயிரம் ரூபா தந்துட்டு போறாங்க. இது ரெண்டரை லட்ச ரூபா அட்வான்ஸா வச்சுக்கிறீங்க.
சரி
நாளைக்கு வீட்டு பத்திரத்தையும் எடுத்துக்கிட்டு ரெண்டு நாள் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் அஜரத்து.
சரி சரி.
சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்து.
என்ன சரி சரியான சரியான அவசரம் உனக்கு.
ஆ, கலெக்ஷன் ஆயிடுச்சா? ஆ இப்போ என்ன பிரச்சனைன்னா, ஒருத்தனை நடிக்க கூப்பிட்டு வந்தோம்ல, பத்தாயிரம் ரூபா சொல்லியிருந்தா அஜரத்து.
இதுதான் எதிர்பார்த்தேன். என்ன? சரி, ஆமா, சரி
அஞ்சு நிமிஷம் தான் நடிக்கிற மாதிரி இருக்கும், கை கால் மட்டும் தான் ஆக்ஷன் பண்ணணும். நீங்க இருபத்தஞ்சு நிமிஷம் ஆக்கிட்டீங்களா?
சரி சரி.
அதனால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தந்தையா வந்து பெரிய சண்டை போடுறான்.
இந்த மாதிரி வீணா போவாங்க. நானா பணம் பட்டோட முடிக்கணும், ஒரு இடம் வாங்கியிருக்கோம். சரிப்பா, அந்த ரெண்டு லட்சம் நம்ம எதுக்கு பிளானிங் பண்ணோம்? நான் ஒரு இடம் வாங்கினேன், அந்த ஃபிளாட்டை முடிக்கணும்.
நீங்க அந்த இடத்த செட்டில்மெண்ட்டுக்காக தான் வாங்கினியா அஜரத்து, அதெல்லாம் தெரியுது.
எனக்கு தெரியுது. நான் உனக்கு நான் உனக்கு எவ்வளவு பேசுறேன்? நான் உனக்கு ஐம்பதாயிரம் பேசுறேன்.
எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னீங்க,
ஒன்றரை லட்சம் வந்தாகணும். நான் செட்டில்மெண்ட் முடிக்க நாளைக்கு வட்டிக்காரன் நிற்கிறான் வந்து என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி நான் அடிக்கிறான், விளக்கமாத்த அடி உள்ளவங்க போறாங்க. எனக்கு இந்த முதல்ல பணத்தை முடிக்கணும்னா நான் புரியுதா?
புரியுது அஜரத்து. நீங்க அஞ்சு நிமிஷம் தான் நடிக்க சொன்னீங்க, நான் சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
அதெல்லாம் முடியாது முடியாது முடியாது. நீ வேண்டாம், உன் கம்சனை நீ கொடுத்துக்க.
அவரு
நான் உனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்த கம்சன், அந்த கம்சனை என்ன கொடுத்துக்க?
ஆமா
எனக்கு ஒன்றும் தெரியாது தெரியாப்பா. ஆ சரி.
இப்போ என்ன சொல்றாருன்னா, அவர் பஸ் ஏறல ஒன்றும் இப்போ காசு கொடுத்துட்டு போனவரு போய் இழுத்துட்டு வந்து நான் சொல்லவா அப்படிங்கிறாரு.
ம்,
என்ன பண்ணலாம்?
நான் கூப்பிட்டு பேசுவேன்.
ஆ யாரை கூப்பிட?
யார நடிச்சாரு போலியா இது சூனியா வந்துச்சு நடிகர் நடிக்க வச்சோமா இல்லையா?
ஆ அவரை கூப்பிடவா? ஆமா சரி சரி
அவனை கூப்பிட பேசுவான். பேச கூப்பிடு கூப்பிடு பேசுவான். இல்லை விளையாட்ட பண்றாந்தாலே பேச முடியாது, கொடுக்க முடியும்.
வாங்க அசரத்து கூப்பிடாரு.
எங்க எங்க என் காசு? எங்க என் காசு? எங்க என் காசு?
உட்காருங்க. நம்ம பேசணும், என்ன பேசணும்?
என்ன பேசுறீங்க? எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணும்னு சொன்னீங்க.
அவ்வளவுதான் பேசணும். பேச முடிஞ்சா கொடுக்க முடியும்.
இல்ல அது உங்களுக்கு கடுமையா வசூலா இருக்கு, நீங்க தந்தா தரணும், இல்லைன்னா அவரை போய் கூட்டிட்டு வந்துடுவேன். அப்புறம் உங்க குழப்பம் நாரி போயிடும்.
இல்ல இல்ல அதான் இல்ல, நான் நீ இந்த பேச முடிஞ்சா கொடுக்க முடியும். ஓரா போயிட்டு இருக்காதீங்க.
இல்ல நான் ஓர முடியும், நீங்க ஓர காசு வாங்கிக்கிறீங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்ல கொடுக்க இல்ல, கூட்டிட்டு வந்துடுவேன் அவரை.
அதெல்லாம் கொடுக்க முடியும். என்ன பண்ணுவ நீ?
கூட்டிட்டு வந்து இங்க வரப்ப இப்போ இப்போ வந்து கா காமிச்சு நான் அந்த காசு அப்படியே போச்சு உங்களுக்கு, அதுவும் இல்லாம போயிடும்.
ஆஹா ஆஹா, ஆஹா, வீட்டுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி
நீங்க எதை முடிவு பண்ணிருக்கீங்க அவ்வளவுதான்.
கேட்ட பணத்தை கொடுத்துட வேண்டியதுதான். சரியா வராது, நமக்கு ஆப்பு வச்சோம் அப்படின்னாரு. சரியா கேட்ட பணத்தை கொடுத்துறேன், போயிட்டு
வாட்டி கூப்பிடுங்க, நான் அடிக்க வரேன்.
கேட்ட ஒரு ஒரு ஊர் இருக்கு, அங்க வந்து சரியா வசூல் பண்ணல. ஏன்னா அங்க மூட நம்பிக்கை அதிகமா இருக்குது.
அதுக்கு கூப்பிடுங்க, வரேன்.
ஏன்னா அங்க வந்து தவி ஏன்னா இங்க இந்த ஊர்ல வந்து தவி ஜமாத்து இருக்காங்க, புரியுதா இல்லையா?
நம்ம சம்பாதிக்கிறது தானே இருக்கோம்.
ஈஸியா ஏமா நம்ம ஏமாத்தே முடியாது. ஒரு ஆள் ஏமாத்தி விட்டா பணக்கார பாட்டி ஏமாத்தியாச்சு.
சரி சரி,
தவி ஜமாத்து வந்துட்டு இருக்காங்க. சரி அடிபட்டேன் உடனே.
அதை பார்த்துக்கோ. நம்ம நம்ம ஏமாத்துறாங்க, நம்ம அதெல்லாம் பார்த்துக்குவோம், சமாளிச்சுக்குவோம். நம்ம
சரி சரி போயிட்டு வாங்க. கேட்ட ஒரு பொருள் ஃபோன் பண்ணி வந்துருங்க.
கண்டிப்பா இவ்வளவு காசு இருக்கு, வரமாட்டோம் நாங்க.
ஓகே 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 போயிட்டோம் போயிட்டோம்.
வர வர வைக்க அசலா வைக்க.
சரி ஓகே வலைக்கும் சலாம்.
அஜரத்து முடிஞ்சு வியாபாரம் ஐம்பதாயிரம் ரூபா.
என்ன சரி சரி, உங்கள்கிட்ட எவ்வளோ பேசணும்? சரி கொடுத்தா கொடுத்தா கவலைப்படாத.
சரி, அவன் நாளைக்கு மறுநாளே வந்துடுவான் குடும்பத்தோட.
எங்க பாரு, அதான்
நம்ம நீங்க காலி பண்ணிட்டா சரியா இருக்கும்.
இது பாரு, முதல் வேலையை அதுதான்.
ஆ ஆமா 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 ஆ
வந்தான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், உள்ள அடைச்சுவாங்க நம்மள. உடனே இடத்த காலி பண்ணணும். ஓகேவா? கிளம்பு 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 கிளம்பு.
இல்ல, இது இது தொப்பி புள்ள. கூட்டு டக்குனு கூட்டு வந்துட போறான் பணம் கொடுத்தவன். வாடா வாடா.